அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب، بئس الاسم الفسوق بعد الإيمان، ومن لم يتب فأولئك هم الظالمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களில் ஒருவருக்கொருவர் பழித்து கொள்ளாதீர்கள். ஒலா தனாபசு பில் அல்காப், இன்னும் உங்களில் ஒருவருக்கொருவர் தீய பட்ட பெயர்களால் அழைக்காதீங்க அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, பிஇஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான், ஈமான் கொண்ட பின் அவ்வாறு தீய பட்ட பெயர் சூட்டுவது மிக கெட்டதாகும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஒமல்லம் யதுபு ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமுன், எவர்கள் இவற்றிலிருந்து மீளவில்லையோ அத்தகையவர்கள் அநியாயக்காரர்கள் ஆவார்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். நேற்றைய தினம் சில தகவலை நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை எவ்வாறு இழுத்து பேசக்கூடாது, பரிகாசம் பண்ணக்கூடாது, கேலி பரிகாசம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு செய்தியை பற்றி நாம் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விஷயமாக அல்லாஹு தாலா இறக்கிய இந்த வசனத்தை பற்றி நாம் பார்த்தோம். இன்றைய தினம் அதே போன்று ஒரு செய்தியை நாம் பார்க்குறோம். அதே தஃப்சீரை குர்துபியில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி நாம் பார்க்குறோம். சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற ஒரு சஹாபி அவர்களின் காதுல அடைப்பு ஏற்பட்டு செவித்திறன் பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் அவங்க இருந்தாங்க. எனவே அவங்க என்ன செய்வாங்கன்னா, பள்ளியில் அவர்கள் நுழைந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உரையாடலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் அமர்ந்து கேட்கும் விதமாக மற்ற சஹாபாக்கள்லாம் என்ன செய்வாங்க, அவர்களுக்கு வசதி செய்து கொடுப்பாங்க. ஒரு நாள் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு கொஞ்சம் கால தாமதமாக வந்தாங்க. தொழுது முடித்ததும் நபி தோழர்கள் தத்தமது இடங்கள்ல அமர்ந்து கொண்டாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உபதேசத்தை கேட்கணுங்கிறதுக்காண்டி எல்லாம் அப்படி அப்படி அமர்ந்துட்டாங்க. அவர்களுக்கு பின்னால் இருந்து சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா வழி விடுங்க வழி விடுங்க என்று சொல்லிக்கொண்டே முன்னால் அமர்ந்து இருந்த ஒருவரிடம் சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வழிவிடுங்கள் என்று கூற, அந்த மனிதர், முன்னால் இருந்த மனிதர், இடம்தான் கிடைத்து விட்டதே, உட்காருங்க விசாம அப்படிங்கிறத ஒரு விதயத்தில் என்ன செஞ்சிட்டாங்க, கூறிட்டாங்க. சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் கோபத்துடன் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த இடத்துல அப்படியே அமர்ந்து கொண்டார்கள். அதிகாலை நேரத்தின் இருள் விலகி வெளிச்சம் பரவ தொடங்கியதும் முன்னால் அமர்ந்திருப்பவர் யார் என்று அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களிடம் விசாரித்துவிட்டு, சாபித் ரலியல்லாஹு அன்ஹு விசாரித்துவிட்டு அப்புறம் சொன்னாங்க, நீ இன்னாருடைய மகனா? அறியாமை காலத்தில் அந்த மனிதரின் தாயார் இருந்த நிலையை சுட்டிக்காட்டி என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் கேலியா அவங்க சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, கேட்டு விட்டாங்க. அந்த சபையினர் அனைவரும் அந்த மனிதரை பார்க்க, அந்த முன்னால் இருந்த மனிதர் வெட்கத்தாலும் அவமானத்தாலும் தன் தலையை தாழ்த்தி கொண்டாங்க. அப்பொழுதுதான் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் என இறங்கியதாக ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இதன் பின்னர் அந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் செஞ்சது ஒரு தவறாக ஆகிவிட்டது, இனி எப்போதும் நான் யாரையும் அவமதிப்பு செய்ய மாட்டேன் என்று உறுதிபட என்ன செஞ்சாங்க, கூறினார்கள் அப்படிங்கிறத தப்சீரை குர்துபியில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. 9ஆம் பாகத்தில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. 133வது பக்கத்தில் இந்த செய்தி பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு சபையில் இருக்கும்போது சபையில் உள்ள எந்த மனிதரையும் தரைக்குறைவாக பேசுவதோ, வம்சாவளியை சுட்டிக்காட்டி குறை கூறுவதோ, பழிப்பதோ, இழிவுபடுத்துவதோ கூடாது என்பதை மேற்கூறப்பட்ட வரலாறு சுட்டி காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே யாரையும் இவ்வாறு என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது என்பதை நமக்கு இஸ்லாம் வலியுறுத்தி கூறக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக ஒரு சபையில் இருக்கிறோம்னா அவங்கள கண்ணியமான முறையில் நாம் என்ன செய்யணும், நடத்த வேண்டும். அவங்க நகரலை அப்படிங்கிறதுக்காண்டி இந்த சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நான் செய்தது தவறு அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்து கொண்டு இவ்வாறு நான் இனிமே செய்யவே மாட்டேன், யாரையும் அவமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில் இருந்தது போல ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகளும் அப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சபையில் உட்கார்ந்துருக்கிறோம், ஒருவர் மற்றவரை பார்த்து, அவரை பார்த்தியா, அவனுடைய நிலைமை என்ன, இப்போ இங்கே வந்து எப்படி உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது, கேலி பரிகாசம் செய்தவர்களாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரசூலை பற்றி பேசப்படக்கூடிய ஒரு சபையில் அனைவரும் சரிசமமானவர்கள். அதே போன்று இஸ்லாத்தில் யாரும் உயர்ந்தவர்களும் கிடையாது, தாழ்ந்தவர்களும் கிடையாது, எல்லாமே நடுநிலையானவர்கள். அல்லாஹுக்கு மத்தியில் நம்ம வந்து என்ன செய்கிறோம், பணிவான முறையில் தான் இருக்க வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய தன்மைகளை விட்டு நம்மை பாதுகாத்து, யாரையும் அவமதித்து விடாமல், யாரையும் யாருடைய மனதையும் புண்படுத்தி விடாமல் நம்முடைய எண்ணங்களை நடைமுறைகளை அல்லாஹு தாலா பாதுகாத்து சிறந்த நல்லடியார்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.